அதை குறை இருக்குன்னு சொல்லுங்கள. எவ்வளோ ரெண்டு பேர் மனு கொடுத்துருங்கள, ஒரு போராட்டம் பண்ணுங்கள, டிமாண்ட் இருக்கும், தேவை இருக்கும். 1995ல 54ல கொண்டு வரப்பட்ட சட்டம் வக்ஃப் சட்டம். அப்புறம் 65, 66, 84 வரைக்கும் திருத்தங்கள். 1995ல நரசிம்மராவ் கொண்டு வந்த சட்ட திருத்தம் எந்த அடிப்படையில்? 84ல கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி எந்த அடிப்படையில்? எந்த அடிப்படையில்னா 1970ல அன்றைக்கு பிரதமராக இந்திரா காந்தி இஸ்லாமிய பெருமக்கள்லாம் அமைப்புகள்லாம் போய் வக்ஃப் சட்டத்தில் ஓட்டை இருக்கிறது, எங்க சொத்துக்கள்லாம் பறிபோகணும்னு சொன்னப்ப அதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழு நாடெல்லாம் சுற்றி எல்லாத்தையும் கேட்டு 1970ல a white paper was submitted before the parliament for discussion. 1970ல ஒரு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் கொடுத்தாங்க. பிரைம் மினிஸ்டர் போட்ட குழு. அந்த அறிக்கையோட ரெக்கமெண்டேஷன் தான் 84ல கொஞ்சம் நிறைவேற்றினாங்க. விடுபட்டு போனதை 1995ல நிறைவேற்றினாங்க. அப்போ ஒரு சட்டத்தை
இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கான வக்ஃபு சட்ட திருத்த அந்த சட்டத்தை கண்டித்து திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலாமா சபை சென்னை மாவட்டம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற மேடையிலே அமர்ந்திருக்கின்ற பெருந்தகையாளர் அத்தனை பேருக்கும், முன்பாக அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம். என்னோடு கலந்து கொண்டு இந்த மேடையிலே பேச இருக்கின்ற இந்த வக்ஃபு திட்ட திருத்த சட்ட மசோதா அரங்கேற்றப்பட்ட பொழுது அதனை அக்கு வேறு ஆணி வேறாக அலசி அது எப்படி நம்முடைய சிறுபான்மை, குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான ஒன்றாக இருக்கிறது என்பதை நாடாளுமன்றத்திலே நிரூபித்த அன்பிற்குரிய எங்களுடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்களுக்கும், எனக்கு முன்பாக ஊடக வழியே தொடர்ந்து இந்த சங்கி கூட்டங்களை தோலுரித்து காட்டுகின்ற அந்த பணியை சிறப்பாக செய்து வருகின்றவரும், தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக கொள்கையாகட்டும் அதை இந்த இளைய தலைமுறையினர் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மேடைகள் முழங்கி வருகின்ற அந்த பணியை செய்கின்ற என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் செந்தில் வேலாகட்டும், அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கமோடு இதை நான் தொடங்குகின்றேன். எங்களுடைய கட்சியினுடைய நிறுவனர், நாங்கள் எப்பொழுதும் ஆசான் என்று சொல்லுகின்ற பேரறிஞர் அண்ணா சொன்னார் இஸ்லாம் குறித்து, திருவிழா காலங்களில் தனது சிறு குழந்தையை தவற விட்டு விட்ட தாய்.
அதை குறை இருக்குன்னு சொல்லுங்கள. எவ்வளோ ரெண்டு பேர் மனு கொடுத்துருங்கள, ஒரு போராட்டம் பண்ணுங்கள, டிமாண்ட் இருக்கும், தேவை இருக்கும். 1995ல 54ல கொண்டு வரப்பட்ட சட்டம் வக்ஃப் சட்டம். அப்புறம் 65, 66, 84 வரைக்கும் திருத்தங்கள். 1995ல நரசிம்மராவ் கொண்டு வந்த சட்ட திருத்தம் எந்த அடிப்படையில்? 84ல கொண்டு வந்தாங்க இந்திரா காந்தி எந்த அடிப்படையில்? எந்த அடிப்படையில்னா 1970ல அன்றைக்கு பிரதமராக இந்திரா காந்தி இஸ்லாமிய பொதுமக்கள்லாம் அமைப்புகள்லாம் போய் வக்ஃப் சட்டத்தில் ஓட்டை இருக்கிறது, எங்க சொத்துக்கள்லாம் பறிபோகுதுன்னு சொன்னப்ப அதற்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழு நாடெல்லாம் சுற்றி எல்லாத்தையும் கேட்டு 1970ல a white paper was submitted before the parliament for discussion. 1970ல ஒரு அறிக்கையை நாடாளுமன்றத்தில் கொடுத்தாங்க. பிரைம் மினிஸ்டர் போட்ட குழு. அந்த அறிக்கையோட ரெக்கமெண்டேஷன் தான் 84ல கொஞ்சம் நிறைவேற்றினாங்க. விடுபட்டு போனதை 1995ல நிறைவேற்றினாங்க. அப்போ ஒரு சட்டத்தை